ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்துருக்கக்கூடிய கார்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம் வாங்க. நீங்கள் விற்பனைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா டாட்டா விஸ்டாங்க, டாப் மாடலு. வண்டி பார்த்தீங்கன்னா அலாய்வீலோட நல்ல ஒரு கண்டிஷனில் அந்த வண்டி இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நியூ டயர் இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க. வண்டி ரெட் கலரில் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்திங்கன்னா பாலிஷ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ கலர்லாம் கொஞ்சம் ஃபேடாக இருக்குங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடலு. இதுக்கு முன்னாடி 3 ஓனருங்க, வாங்குறவங்க 4வது ஓனரு. டாட்டா விஸ்டா நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. வண்டி இப்போ kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ வண்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். உள்ளே சீட்டெல்லாம் கரண்ட் இருக்குது. ஸோ சீட் கவர் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஸ்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுட்டு வண்டியை ஒரு பாலிஷ் போட்டிங்கன்னா வண்டி நல்லா அட்டகாசமாக இருக்கும். சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க. இப்போ kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்கு. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock எல்லாமே நாலுமே பவர் விண்டோ வந்துடும். ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ ஏர் பேக் வராதுங்க இதில். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,50,000 பக்கம் ஓடி இருக்குது. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 90,000 கிடைக்கும். ஸோ பாதிக்கு பாதி நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கம்பெனி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டி தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். ஸோ வண்டியில் அரிப்பு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா ஆயில் அடிக்காமல் புகை தள்ளாமல், ஸோ இன்ஜின் ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. குவாட்ராஜெட் இன்ஜினு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 வரைக்கும் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ஸோ வண்டி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும்.
இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,55,000 கேட்குறாங்க. அதுலேருந்து சின்னதாக நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க. வண்டி தேவைப்படுறவங்க வந்து நேரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக ஒரு 1.40 அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள் கால் பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. ஸோ செடானில் ஆட்டோமேட்டிக் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். கள்ளக்குறிச்சியில் இருக்குது. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி பார்த்திங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலு. பியர் ஒயிட்டில் வண்டி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டு பம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் ஃபேடாக இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் பாலிஷ் போட்டுக்கணும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 80 பைசா கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பாருங்கள், கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யாராவது ஓட்டி பழக இந்த வண்டி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் அந்த வேலையில் நல்ல seat cover, AC mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. காரில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக அந்த வண்டி நீங்கள் பை பண்ணி ஓட்டலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வேறு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. டிசைர்லேயே இருக்குது. ஸோ ஒரு 5 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. மெயின்டெனன்ஸும் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு. பாடியெலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குங்க. எடுத்து பாடியில் வேலை செய்கிற கண்டிஷன் எதுவுமே கிடையாது. தாராளமாக அந்த வண்டியை எடுத்து நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 75,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டிசைரில் ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஸோ இப்போ கள்ளக்குறிச்சியில் சேலுக்கு இருக்குது. பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் கோட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொடுக்குற இந்த தகவல் உங்களுக்கு வேல்யூபிளாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. காரோட ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷன் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க.
காரோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. ஸோ வாஷ் பண்ணால் போயிடும். இன்ஜின் ரூமும் தெளிவாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 1050 சிசி பெட்ரோல் இன்ஜினு. 14லேருந்து 16 கிலோமீட்டர் கூட மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 lakhs வரைக்கும் கிடைக்கும். இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4.50 கேட்குறாங்க. அதுலேருந்து சின்னதாக நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 4.25 ரேஞ்சுக்கு இந்த வண்டி கிடைக்கும். ஆட்டோமேட்டிக் வேறு தேடிட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு சூப்பரான ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களுக்கு ஃபியூல் வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்க வண்டி கொடுக்கும்போது. நெக்ஸ்ட் நீங்கள் லைனப்பில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா 7 சீட்டரில் நல்ல ஒரு SUV segment Maruti Ertiga ZDI top end மாடலுங்க. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இந்த வண்டி இருக்குது. டாப்பில் பார்த்தீங்கன்னா கேரியர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ டோர் ஹேண்டில் மிரர்லாம் பார்த்தீங்கன்னா குரோம் செட்டு போட்டு அவ்வளோ அட்டகாசமாக வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இன்றைக்கி எர்டிகா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நல்ல டிமாண்டில் இருக்கக்கூடிய வண்டி. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ரீசேலுக்கு ரொம்ப கம்மி தான். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல seat cover, AC mat, cut mat எல்லாமே இருக்குது. பேக் சைடு ரோவு, தேர்ட் ரோலாம் பாருங்கள், நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதில் ரூஃப் ஏசியும் வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 வரைக்கும் கிடைக்கும். ப்ரொஃபைலை பொறுத்து சேஞ்ச் ஆகும். ஸோ லோன் போடுறதுக்கு சொந்த வீடு இருக்கணும், சிபில் ஸ்கோரு 730க்கு மேலே இருக்கணும், நல்லா கேரண்டர் இருக்கணும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு வண்டியை அட்வான்ஸ் போடுங்க. அட்வான்ஸ் போட்டு நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. அப்புறம் லோன் ரெடி ஆகலை, அது ரெடி ஆகலைன்றீங்க. ஸோ அதனால் லோனுக்கு மூவ் பண்ணிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சிபில் ஸ்கோரு, சொந்த வீடு, இபி பில்லு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு லோன் அட்வான்ஸ் போடுங்க. அட்வான்ஸ் போட்டுட்டு மாட்டிக்காதீங்க. காரோட அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது வண்டி. மிடில் வேரியண்ட்டு தாங்க. இதில் ஏர்பேக் வராத டைப் இது. இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. டயர் பர்சன்டேஜும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எப்பயுமே ஒரு வண்டி பார்க்கும்போது ஒரு தெரிஞ்ச மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிடுங்க. கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டுட்டிங்கன்னா 5000 10,000 பிடிச்சிக்கிறாங்க. நமக்கு லோன் ரெடி ஆகலைன்னா நம்மளுடைய பணம் லாக் ஆகிடும். ஸோ நம்மளுடைய கஸ்டமர் நிறைய பேர் அந்த மாதிரி நம்மள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய லோன் சைடு எல்லா பேப்பர்ஸும் கிளியர் இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் போடுங்க. வண்டி அந்த அளவுக்கு தரமாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போடுங்க. நீங்கள் அட்வான்ஸ் போட்டதுக்கப்புறம் நம்மளுடைய பணம் தான் 5000 10,000 லாக் ஆகிடும். முடிஞ்ச வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எந்த ஒரு வண்டிக்கும் அட்வான்ஸ் போடுங்க. அதேமாரி ஃபோனில் அட்வான்ஸ் போடாதீங்க. ஒரு ஆளை விட்டு வண்டியை தரவாக செக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் போடுங்க. வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த தவறையும் பண்ணிடாதீங்க. ஸோ நம்மளுடைய பணம் தான் போகும், பார்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா டீசல் இன்ஜினு. மைலேஜ் பார்த்திங்கன்னா 17 to 18 சாலிடாக கொடுக்கும். அதுக்கு மேலே 1-2 கிலோமீட்டர் சேர்ந்து வருங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். லோ பட்ஜெட் தான். இந்த வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 4.75 சொல்லியிருக்காங்க. ஒரு 4.60 அந்த ரேஞ்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து வண்டியை பாருங்கள். நல்ல ஒரு ப்ரைஸுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் video. Thank you so much.